நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அண்மை காலமாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதியில் இருந்து வெளியேறும் கரடிகள் குடியிருப்பு பகுதிக்குள் உலா வருவது தொடர்கதையாகவே இருந்து வருகிறது. இந்நிலையில் குன்னூர் பெட்ஃபோர்டு உபாசி மற்றும் குன்னூர் நகரப் பகுதியில் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக கரடி ஒன்று சுற்றித் திரிந்ததை அடுத்து தலைமை வன உயிரின காப்பாளர் ஆணையின்படியும் மாவட்ட வன அலுவலர் உத்தரவின்படியும் கூண்டு வைத்து வனத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் இன்று காலை கன்னி மாரியம்மன் கோவில் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த கூண்டில் கரடி சிக்கியது. இதனால் அப்பகுதி மக்கள் நிம்மதியடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட வன அலுவலர் உத்தரவின்படி அடர்ந்த வனப்பகுதிக்குள் கரடியை பத்திரமாக வனத்துறையினர் விடுவித்தனர்.
ரிவர்ஸ் வரவா? ஓகேவா?
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.